இந்த கூலிக்கு வந்து 100 டேஸ் அப்படின்னு ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தாங்க sun pictures. அது ஏதோ நேற்று பார்த்தா மாதிரி இருந்தது. இப்போ பாருங்கள், நாளைக்கு மறுநாள் வந்து கூலி ரிலீஸ். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்குறதுக்கு ஒரு பெரும் கூட்டம் காத்துக்கிட்டு இருக்காங்க, போயிட்டு இருக்காங்க, போக போகிறாங்க, அங்கேயே தங்கியிருக்காங்க. அது கேரளாவா, கர்நாடகாவா, ஆந்திராவா, தெலுங்கானாவா, அதை தாண்டி நார்த் இந்தியாவிலும் ஒரு பெரிய கலெக்ஷன், பெரிய ஓப்பனிங், பெரிய புக்கிங் இந்த படத்துக்கு வந்து கிட்டத்தட்ட 2700 ஸ்க்ரீன்ஸில் நார்த் இந்தியாவில் கூலியை வந்து ஸ்க்ரீன் பண்ண போகிறாங்க. இந்த படத்தினுடைய ப்ராஃபிட், டேபிள் ப்ராஃபிட் கிட்டத்தட்ட 200 கோடி ரூபாய் இப்போயே அடிச்சிடுச்சு. அதனால தான் தயாரிப்பு நிறுவனம் அப்படி வந்து என்ன சொல்கிறது வந்து பயங்கர ஹாப்பியாக இருக்கிறாங்க. 375 கோடி இதனுடைய பட்ஜெட்டு, 600 கோடி டேபிள் ப்ராஃபிட் இந்த படம் வந்து கலெக்ட் பண்ணிடுச்சு. கேரளாவில் ஒரே ஒரு வீடியோ தான் ஒன்று விட்டாங்க. 6 மணி காட்சிக்கு வந்து முன்பதிவு ஒரு கேட்டை திறந்து விட்டு அந்த திருச்சூரில் அந்த தேட்டர் வீடியோ தான் இந்தியா முழுக்க பற்றிக்க ஆரம்பிச்சது. அப்படி என்னதாம்மா அந்த கூலிக்குள்ளே இருக்குது, கூலியை வந்து ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துருவோம் அப்படின்னு. அதையெல்லாம் மீறி சண்டே வரைக்கும் overall full sold out ticket. இப்படி ஒட்டு மொத்தமாக இப்படி ஒரு ரஜினிக்கான ஒரு திருவிழாவா நான் இது வரைக்கும் எந்த படத்தையும் பார்க்கலைங்க. ஒரு பாட்ஷா ஆகட்டும், படையப்பா கூட இருந்தது வந்து, ஆனால் இந்த அளவுக்கு இருந்ததான்ட்டு தெரியல வந்து. ஏன் போன இது கூட, போன படமான ஜெயிலர் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப சைலண்டாக இருந்தது. ஜெயிலர் சமயத்தில் நான் பார்த்தது வந்து ஹைதராபாத்தில் பார்த்தேன். வேற ஒரு ஈவெண்ட்டுக்காக அங்கே போயிருக்கப்போ அங்கே நம்ம மீடியா நண்பர்கள்லாம் வந்து தமிழ் வருஷம் தெலுங்கு ரெண்டுத்துலேயும் ஓடி இருந்து, சரி நாங்கள் ஏதோ போய் பார்ப்போம் ஜெயிலர் அப்படின்ட்டு தான் போய் பார்த்தா தமிழ் வருஷம் தான் கொண்டாடி தீர்த்துட்டாங்க. நான் முன்ன கேட்டால் அந்த படத்துக்கு ரிவ்யூவே சாயங்காலம் தான் பேசினேன். ஹைதராபாத்லேருந்து கிளம்பி வந்து ஒரு 5 மணிக்கு தான் ரிவ்யூ போட்டேன். பிச்சுக்கிச்சு வந்து இந்த கண்டென்ட் அது மாதிரி ஜெயிலர் அப்படி எதிர்பார்க்காம. ஆனால் கூலிக்கு வந்து பயங்கர மாசு. அதற்கு காரணம் lokesh kanagaraj, இன்றைய 2K கிட்ஸோடைய பல்ஸ் புரிஞ்ச ஒருவர். கமலஹாசனுக்கே அப்படியாப்பட்ட வெற்றியை தேடி தந்தவர் ரஜினி கிடைச்சா சும்மா விடுவாரா? லியோ படத்தினுடைய செகண்ட் ஹாஃப் சரியில்லை அப்படின்ற ஒரு விமர்சனம் அவருக்கு ஒரு பெரிய மனக்காயமாகவே இருந்தது. அந்த மனக்காயத்தோட தான் அவர் கொடுத்த நிறைய இன்டர்வியூலாம் திரும்ப திரும்ப அதெல்லாம் பேசிட்டு இருந்தாரு. நான் கேள்விப்பட்டதுன்னா தயாரிப்பு நிறுவனமே சொல்லிட்டாங்களாம், இனிமேல் நிறைய இன்டர்வியூலாம் கொடுக்காதீங்க, நீங்க இருங்க, படம் ரிலீஸ் ஆன பிறகு நீங்க யாருக்கு வேணாலும் கொடுத்துங்க இன்டர்வியூ, படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு எதையும் சொல்லாதீங்க, விடுங்க, அது ஏன்னா ஒரு மாதிரி நெகட்டிவாக மாறுது, விமர்சனமாக மாறுது, அது வேணான்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் சரி அப்படின்ட்டு அவர் வந்து ஒரு கோயில் கோயிலாக சுற்றிட்டு இருக்கார், வேண்டுதலோடு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் அனிருத் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் பொதுவாகவே எந்த படம் நான் மியூசிக் பண்ணாலும் அந்த படத்துக்கு ஒரு ஃபயர் விடுவேன், ஒரு எமோஜி போடுவேன், ஆனால் இந்த கூலி படத்துக்கு அது பண்ண மாட்டேன் அப்படின்ட்டாரு. ஏன்னா இது வேற லெவல் படம், இதுக்கு வந்து 10 கப்பு 10 ஃபயர் அடிப்பேன் நான் சொல்லி அதே போல் போட்டிருந்தாரு. இசை குறிப்பாக பேக்ரவுண்ட் மியூசிக் பிஜிஎம் மிக சிறப்பாக வந்திருக்குது. அந்த பிஜிஎம் பெரிய அளவில் பேசப்படும் அப்படின்னு. இதெல்லாம் விட 50 வருஷம் ஒரு திரைப்படத்துறையில் 50 வருஷமும் சூப்பர் ஸ்டாராக ஒரு பவர்ஃபுல் மனிதனாக இந்த தமிழ் சினிமாவுக்குள், இந்திய சினிமாவுக்குள் இருக்க முடியும் அப்படின்னா அது ஒருத்தரால தான். எனக்கு ஒரு இப்போ பாருங்க, ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். சென்னையில் அபூர்வ ராகங்கள் படம் ரிலீஸ் ஆன தேட்டர் சிட்டிக்குள்ள, அப்போல்லாம் வந்து சிட்டி, செங்கல்பட்டு, திருவள்ளுவர், காஞ்சிபுரம் பிரித்து பிரித்து விடுவாங்க. சிட்டிக்குள்ளேயே நீங்கள் உதயம் தேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துக்குள்ளே வந்துடும், செங்கல்பட்டுக்குள்ளே வந்துடும் காசு தேட்டர்லாம். நீங்கள் சிட்டினா சத்தியம் தேட்டரு இதெல்லாம் தான் வரும். அப்போ அபூர்வ ராகங்கள் சிட்டிக்குள்ளே ரிலீஸ் ஆனது வந்து அகசியா, மிட்லாண்டு, அப்புறம் வந்து பாரத், கிருஷ்ணவேணி. இதில் இருக்கிற ஒரே ஒரு தேட்டர் கிருஷ்ணவேணி மட்டும்தான், டி நகர் பஸ் ஸ்டாண்ட் எதிர்க்கும். அந்த கிருஷ்ணவேணி தேட்டரில் ரஜினிகாந்துடைய முதல் படமான அபூர்வ ராகங்கள், இது பைரவி வீடா அப்படின்ற ஒரே ஒரு டயலாக் பேசின அந்த மனிதர், கேட்டை திறந்து அந்த மனிதர் ஆகஸ்ட் 15ஆம் தேதி ரிலீஸ் ஆன அந்த படம் இப்போ 50வது வருஷத்தில் அவருடைய படம் கூலியும் அதே தேட்டர் ரிலீஸ் ஆகுது. இந்த பழைய கிருஷ்ணவேணியில் பிரமாதமாக மாற்றிட்டாங்க. அந்த தேட்டரில் சோல்ட் அவுட். அவங்க ரஜினியை ஒரு மரியாதை செய்யும் விதமாக, ஏன்னா அப்போ ரிலீஸ் ஆன போது, இந்த அபூர்வ ராகங்கள் ரிலீஸ் ஆன போது இருந்த தேட்டர்ல இது மட்டும்தான் இருக்குது, மற்ற தேட்டர்லாம் இல்லை, காம்ப்ளெக்ஸாக மாறிடுச்சு, கல்யாண மண்டபமாக மாறிடுச்சு. இதை மட்டும் அப்படியே வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எவ்வளவு பெரிய ஆச்சரியம் வந்து முதல் படத்தையும் அந்த நடிகருடைய முதல் படத்தையும் நாம தான் வந்தோம். அப்ப கேட்ல வந்து ரஜினி நின்றுருக்காரு, ரசிகர்லாம் அப்படி மீட் பண்ணியிருக்காரு, யாருமே தெரிய காணோம். ஒரே ஒரு நடந்த சம்பவங்க இது. கலைஞானம் என்கிட்ட சொன்னார், ஒரே ஒரு ஒரு பையன் வந்து நீங்க தானே வந்து இந்த படத்தில் நடிச்சீங்க அப்படின்னு கேட்டவுடனே ரஜினி ஒன்றும் பூரிப்பு தாங்க முடியாம அந்த பையனை தூக்கிட்டு வந்து வெளியே இருந்த ஒரு கடையில சாக்லேட் வாங்கி கையில் கொடுத்துருக்காங்க. யாருமே கண்டுபிடிக்காதது ஒரு குழந்தை நம்ம கண்டுபிடிச்சது. இன்னைக்கு வரைக்கும் குழந்தைகளுக்கான ஒரு நடிகராக வந்து இன்னைக்கு வரைக்கும் ரஜினி இருக்கிறதுக்கான காரணம் அதுதான் வந்து. அப்படியேப்பட்ட அந்த தேட்டரில் இந்த படத்துடைய ஒரு கொண்டாட்ட விழா ஒன்று தொடங்க போகிறார்கள். எப்படி இதெல்லாம் சாத்தியம் அப்படின்னு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தெலுங்கானா ஆந்திராவில் ஒரு பக்கம் ஜூனியர் என்டிஆர், ஜூனியர் நடிகர் ஜூனியர் என்டிஆரோட வார் 2, அதுக்கு ஒரு பெரிய ரசிகர்கள் இருக்கும்போது சீனியரான நாகார்ஜுனா. ஏன்னா இது வரைக்கும் நாகார்ஜுனாவை ஒரு ஆக்ஷன் ஹீரோவா, அதிரடி ஹீரோவாக, ஒரு காதல் மன்னனாக பார்த்து பழக்கப்பட்ட அந்த தெலுங்கு மக்களுக்கு இந்த படத்துல ஒரு வெறித்தனமான ஒரு வில்லன். அதுவும் ஸ்டேஜில் வந்து ரஜினி சொல்றாப்புல, இவ்வளோ ஸ்டைலிஷா, இவ்வளோ அழகா, இவ்வளோ முடியோடு இருக்கிற இந்த நபர் எவ்வளோ காலம் தான் நல்லவனா நடிச்சிட்டு இருக்குது, மங்காத்த டைலாக் எடுத்துன்னு வந்து அங்கே சேர்க்கிறாரு, நீயும் கெட்டவனா மாறுன்னு ஒரு நெகட்டிவ் ரோல் கொடுத்து அந்த நெகட்டிவ் ரோல்லையும் பிச்சுட்டாரு, என்னை பொறாமப்பட வச்சுட்டாருன்னு. அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நம்ம கூட போன வீடியோவில் சொன்னோம், செகண்ட் பார்ட்ல ரஜினியா நாகார்ஜுனாவா ரெண்டு பேரும் போட்டி போட்டு நடிச்சிருக்க, ரெண்டு பேருக்கும் அவ்வளோ ஈக்குவலான ஒரு கேரக்டர். அதில் கிளைமேக்ஸ் காட்சியில தூக்கி சாப்பிட்றப்பல நாகார்ஜுனா பல இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு, அந்த கிளைமேக்ஸ் காட்சியில் மற்ற ஹீரோக்கள், அதாவது ரஜினி இடத்துல யாராவது ஹீரோக்கள் இருந்தாங்கன்னா அவங்க ஒத்துப்பாங்களா, அந்த இடம் எனக்கு கொடுத்துருப்பாங்களான்னு தெரியல, நீங்க படம் பார்க்கும்போது தெரியும் அப்படின்னு. அப்ப ஜூனியர் என்டிஆரா சீனியர் நாகார்ஜுனாவா? ஏன்னா ரெண்டு படத்துக்கும் ஒரு பெரிய வரவேற்பு, ரெண்டு படத்துக்கும் ஒரு பெரிய ஓப்பனிங், ரெண்டு படத்துக்கும் அப்படி காத்துக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு படி அதிகமா கூலி.
நீங்க கூலி படத்துல பாருங்க, ரஜினிக்கு ஒரு வயசு, நாகார்ஜுனாவுக்கு ஒரு வயசு, உபேந்திராவுக்கு ஒரு வயசு, சௌபின் மட்டும்தான் 41 வயசுன்னு நினைக்கிறேன், இருக்கிறதுல கம்மி. இப்படி ஒரு சீனியர்களை வச்சுக்கிட்டு நீங்க 1000 கோடின்ற ஒரு விஷயம் இந்தியா முழுக்க இந்த படத்தை இப்படி ஒரு வைபா கொண்டு வரீங்களே, எப்படியா இது? பொதுவா அந்த சீனியர்கள் நடிச்சா, பொதுவாக சீனியர்களை பார்த்தா சொல்லுவாங்க வந்து கிரிஞ்சு பண்றாங்க, பூமர் அங்கிள் அப்படின்னு சொல்ற இந்த காலகட்டத்துல அந்த டிக்கெட் புக்கிங் இருக்குல்ல, அதை பெரும்பாலுமா புக் பண்ணிருது யாருன்னா இன்றைய 2K kids தான். இப்படியாப்பட்ட வரவேற்பு இவங்களுக்கு எப்படி கிடைச்சது, அதுதாங்க பெரிய விஷயம். உபேந்திரா அதை தான் சொல்றார் வந்து, எனக்கு ஒரு புரியாத புதிர் வந்து ரஜினி சார் வந்து நான் பார்த்து ரொம்ப என் இண்டஸ்ட்ரியில நான் பார்த்து வியந்த ஒரு ஆள் வந்து, எப்படி இவ்வளவு காலம் இந்த மேஜிக், இவ்வளவு காலம் இந்த ரசிகர்கள் எப்படி கட்டி போட்டு வச்சிருக்காரு, இந்த ரசிகர்கள் எப்படி வந்து அவர் மேல ஒரு வெறித்தனமா இருக்காங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. அவரை பார்த்த பிறகுதான் நான் சில விஷயங்கள்லாம் ரொம்ப திமிர்தனமான நடந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நான் வந்து மாத்திக்கிட்டேன். குறிப்பா கூலி படத்துல நடிச்சதுக்கு அப்புறம் அவர் அந்த படப்பிடிப்பு தளத்துல நடந்துக்கிற அந்த எளிமையான விஷயம் இருக்குல்ல, அது பார்த்த பிறகுதான் நாமெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்மளும் தனி கேரவன் கேட்கணும், 5 ஸ்டார் கேரவன் கேட்கணும், எனக்கு ஆப்பிள் ஜூஸ் வேணும், 5 ஸ்டார் ஹோட்டல்லேருந்து சாப்பாடு வேணும், அதெல்லாம் கிடையாது. நீங்கள் என்ன யூனிட்ல கொடுக்குறீங்களோ கொடுங்க. நான் சாதாரண மக்கள் கிட்ட கூட பேசுறேன், லைட்மேன் கிட்ட கூட பேசுறேன். இவரை பார்த்த பிறகு தான் தெரிஞ்சது, இப்படி ஒரு மனுஷனால் இருக்க முடிஞ்சதால் தான் இவ்வளோ பெரிய உயரத்துக்கு இருக்க முடிஞ்சது அப்படின்றது உபேந்திரா ஓப்பன் அடிக்கிறாப்புல. எங்கேயா அந்த மேஜிக் அப்படின்ற ஒரு விஷயம் தான். எங்க இந்த ரஜினி கிட்ட என்ன மேஜிக் இது, எங்கிருந்து வந்தாரு, ஒண்ணுமே புரியல. குறிப்பா இந்த தெலுங்குன்னு சொன்னோடனே ஒரு முக்கியமான விஷயம், சந்திரபாபு, தெலுங்கு ஆந்திராவுடைய முதல்வர் சந்திரபாபு நாயுடுடைய மகன் நர லோகேஷ், அவரும் அமைச்சர் வந்து அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. ரஜினிகாந்த் 50வது வருடத்தில் திரைத்துறையில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த 50வது வருஷத்தில் அவருடன் கொண்டாட்டத்தில் இருக்கிறது எங்களுக்கெல்லாம் பெருமை. குறிப்பா நம்ம வர ஜெனரேஷனுக்கு வந்து அது மிகப்பெரிய பெருமை. எங்க ஃபேமிலியில ஒரு சமயத்தில் ஒரு பெரிய இருண்ட காலம் ஒன்று வந்தது. அந்த இருண்ட காலத்தில் ரஜினிகாந்த் எங்க ஃபேமிலிக்கு வந்து ஒரு தோள் கொடுத்த ஒரு நபர் வந்து, தோளோடு தோள் கொடுத்த நபர். அப்படி தோள் கொடுக்கவே தான் அந்த இருண்ட காலம் எங்களுக்கு ஒரு வெளிச்சமா வந்தது. அது எங்க வாழ்க்கையில நாங்க என்னைக்குமே மறக்க மாட்டோம். அவருடைய திரைப்படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். அவருடைய திரைப்படம் இந்தியா முழுக்க சூப்பரா ஓடணும், அதை தாண்டி ஆந்திரா தெலுங்கானால பிச்சுக்கிட்டு ஓடணும்னு ஒரு ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடுவோட மகன் நரே லோகேஷ் வந்து அவர் வாழ்த்துறாரு. அதே சமயம் ஜூனியர் என்டிஆர் படமும் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த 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 இது எங்கிருந்து கிடைக்கும்னு தெரியல நமக்கு வந்து. இன்னொரு பக்கம் பாருங்க, இங்க சென்னை மாதிரியான பெருநகரங்கள்ல இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்காக பல நிறுவனங்கள்ல லீவ் விட்டாச்சுன்னு சொல்லியாச்சு. சிங்கப்பூர்ல அபிஷியலா ஒரு லெட்டரே கொடுத்தாச்சு ஒரு நிறுவனம் வந்து. என்னன்னா அந்த ஊழியர்களுக்கு அந்த ஷோ பார்க்கறதுக்கான டிக்கெட் எடுத்து கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு அன்னைக்கு முழுக்கவே லீவ் கொடுத்தாச்சு. ஏன்னா ஷோ பார்த்துட்டு வந்து நீங்க வேலை செய்யணும்னு சொல்ல, ஃபுல்லாவே லீவ் எடுத்துங்கன்னு சொல்லியாச்சு. அது தவிர பாத்தீங்கன்னா ஆளுக்கு கையில $30 கொடுத்துருக்காங்க சிங்கப்பூர் காசு, அங்க படமாக்க சொல்லியிருக்காங்க. அப்போ இவர் இந்தியாவுக்கு மட்டுமல்ல தெற்காசிய நாடுகளையும் தாண்டி உலகம் முழுக்க இந்த படத்திற்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்துள்ளது என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அதையெல்லாம் தாண்டி திரும்ப சொல்றேன், அதையெல்லாம் நிறையா தாண்டி தாண்டி பேசிகிட்டு இருக்கேன்னு வைங்க. அதெல்லாம் தாண்டி அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதில் என்ன பண்ண போகிறார் ரஜினி அப்படின்னு அது எனக்கு தெரிஞ்ச முதல் அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவை பார்க்கக்கூடிய மக்கள் யாரானா மலேசிய தமிழர்களாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு தான் முதல் ஷோ ஆரம்பிக்குது. அப்புறம் யூஎஸ், யூகே, இலங்கை, துபாய், இங்க பார்த்தீங்கன்னா சவுத்தில், நார்த்தில் 6 மணிக்கு, 6:30 மணிக்கு, தமிழ்நாட்டில் 9 மணிக்கு, நீங்கள் எத்தனை மணிக்கு வேணாலும் போடுங்க, நாங்கள் ரஜினி பார்க்கறதுக்கு ரெடியாக இருக்கணும்னு எங்கள் பக்கம் காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நாமளும் எங்கே போகிறதுன்னு தெரியல. ஆந்திரா போகிறதா, தெலுங்கானா போகிறதா, கர்நாடகா போகிறதா, கேரளாவுக்கு போகிறதா தெரியல. எப்படியோ ஒன்று படத்தை பார்த்துருவோம், விமர்சனத்தை சுட சுட அடிப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.